இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 90ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஆம் பிரியமான அன்பு தேவச்சனமே, இரவெல்லாம் வேதனையோடு தூங்கியிருப்பீங்க. ஏதோ ஒரு காரணம் உங்களுடைய மனதை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா காலையில் எழுந்தவுடனே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அப்பா இந்த நாள் ஒவ்வொரு நிமிஷமும் உம்முடைய கிருபையினால் என்னை வழிநடத்துங்க ஆண்டவரே. நான் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி உம்முடைய கிருபை எங்களுக்கு அவசியம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை இருந்தா எங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மையும் தொடரும் என்று நீங்க விசுவாசத்தோடு நீங்க காலையில் எழுந்து வேலைக்கு போகும் பொழுது, வெளியே போகும் பொழுது, அநேக காரியங்களுக்கு நீங்க கடந்து போகும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்துல நீங்க எழுந்தவுடனே இந்த காலை உம்முடைய கிருபை எங்களையும் என் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் பாதுகாக்கட்டும் என்று கர்த்தருக்கு நன்றி சொல்லும் பொழுது கர்த்தர் அந்த கிருபையை கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அப்போ நம்ம காலையில் எழுந்தவுடனே முதலாவது நம்ம என்ன சொல்லணும்னா, எங்க வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி கர்த்தாவே உம்முடைய கிருபை ஒவ்வொரு காலை தோறும் எங்களுக்கு புதிதா இருக்கட்டும் என்று நீங்க செபித்து கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த கிருபையை உங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கிருபையோடு நீங்க சமாதானமா நீங்க வெளியே எல்லா காரியங்களையும் செய்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, விசுவாசத்துல வாழ்ந்து கொண்டு உண்மையை நம்பியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் காலை தோறும் ஆண்டவரே அது புதிதாய் இருக்கட்டும் ஆண்டவரே ராஜா. ஆம் தகப்பனை, போக்கியும் வரத்தையும் ஆண்டவரே கோணலானவைகளை செவ்வையாக்கி உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளட்டும் ஆண்டவரே. எல்லா நன்மையும் உம்முடைய கிருபையினால் முடி சுற்றி உம்முடைய பிள்ளைகளை ரட்சித்து ஆசீர்வதித்து பாதுகாப்பீராக ராஜா ஆண்டவரே. எல்லா கவலைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் உம்முடைய கிருபையினாலே அவங்களுக்கு ஒரு ஆறுதல் படுத்தும்படி இயேசுவின் நாமத்தினால கேட்கிறப்பா. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தினால உம்முடைய கிருபையினால் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு காலை தோறும் புதிதாய் கர்த்தர் வழி நடத்துவார். ஆமென்.